Hi friends, welcome to Chettinad Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான Valaikkai fry recipe தான் பார்க்க போகிறோம். இது சாம்பார் ரச சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 3 வாழைக்காய் எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாட்டம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஃபேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கங்க. இப்போ ஆயில் சூடாகட்டும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இது கூட அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கரலாம். நான் இஞ்சி பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பேஸ்ட்டு இருந்துச்சுன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கரலாம். இப்போ இதை இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிடுச்சு. இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கரலாம். இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க.
இப்போ இதை மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கிறலாம். ரெண்டு பக்கமும் வேகிறதுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் போதும். இப்போ நல்லா தண்ணியெலாம் வற்றி வாழைக்காய் வறுவல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.